ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து கையும் களவுமாக பிடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் மாயா வந்து குருவோடு சேர்ந்து உள்ளே தூக்கி வச்சுட்டு ஜானகி அம்மாவை வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் உங்களுக்காக தான் போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக கோவிலில் வந்து முகத்தை வந்து கர்ச்சிப்பை வச்சுட்டு இந்த பக்கம் கட்டிட்டு போகிறாங்க. அடப்பாவமே, என்னடா இது, இவனை தான் வந்து நம்ம இப்படிலாம் பண்ணிட்டோம்னு நினச்சி இங்கே பெரியம்மா வந்து பழியை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னடா ஜாலியாக வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ ஏதோ நமக்கு தெரியாமல் வந்து கதிர் மேலேயும் பெரியம்மா மேலேயும் வந்து தேவையில்லாமல் பழி வந்து போட்டிருக்காங்க, இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் கொஞ்சம் நிதானமாக யோசி மாயா, அவன் பின்னாடியே போ, அவன் எங்கே போகிறாங்கிறத பாரு, கையில் வேறு பேக்கோடு இருக்கான், அவன் நிச்சயமாக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கோ எங்கேயா ஸ்டேஷனுக்கோ போய் தப்பிச்சு போக தான் பார்க்க போகிறான். முதல்ல வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து தகவலை வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொறுமையாக வந்து நவுந்து அவன் பின்னாடியே போகிறாங்க. மாயா வர்றது கவனிக்காமல் இந்த பக்கமாக கரெக்டாக வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாப்புல. ஆட்டோவில் ஏறிட்டு ஒவ்வொரு கொஞ்சம் தூரமாக வந்து அப்படியே மெதுவாக வந்து போயிட்டுருக்காங்க. உடனே வந்து மாயா வேகமாக ஓடி வந்து இன்னொரு ஆட்டோ பின்னாடி எடுத்துகிட்டு அந்த ஆட்டோவை வந்து பின் பின்தொடருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்லிடுறாங்க. சொன்னோடனே பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக வந்து மாயா ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே குருக்கு ஃபோன் போக மாட்டேங்குது. உடனே வந்து கதிருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் உடனே ஃபோன் எடுத்துகிட்டு, இங்கே பாரு கார்த்திக் வந்து இப்போ தான் வந்து எனக்கு முன்னாடி போகிற ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்கான், அவனை எப்படியாவது பிடிச்சாகணும், ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு, நம்ம தான் கவனிக்க தர தவறிட்டோம் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. நான் சொல்கிறத முதல்ல கேளு, அவன் எனக்கு முன்னாடி உள்ள ஆட்டோவில் நிச்சயமாக வந்து போயிட்டுருப்பான், நீ பைக் எடுத்துகிட்டு முதல்ல கிளம்பி வா, முடிஞ்சால் வந்து குரு அவங்களுக்கு ஃபோன் போக மாட்டேங்குது அவங்கக்கிட்டையும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறப்ப பெரியம்மா வந்து இது இவனை வந்து பிடிச்சா மட்டும்தான் வந்து வெளியில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து மாயா சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே பைக் எடுத்து கிளம்பிட்டேன் அப்படி கதிர் வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தனா வராங்க. என்ன அவசரமாக போகிறேன் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன், அத்தையை வந்து எப்படியாவது வெளியில் எடுக்கணும்ல, அதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் என் கார்த்திகை பற்றி சொல்லாமல் உறுதியாக தகவல் சொல்லாமல் இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. இவன் எதுக்காக இவ்வளோ தூரம் பறக்க பறக்க போகிறான் அப்படின்னு சிவராமன் வந்து அந்த வழியாக பார்த்துட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து கரெக்டாக மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஃபோனை வந்து கரெக்டாக குரு எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே தான் பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சு மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிற, சொல்லு மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு ஒருத்தனை போயிட்டுருக்கேன், க வேறு யாரும் கிடையாது கார்த்திக் தான். என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா, ஆமாம் அவன் வந்து பேக்கை மாட்டிக்கிட்டு வந்து இப்போ தான் நான் கோவிலில் வந்து பார்த்தேன், அவன் வந்து முகத்தில் கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு போயிட்டுருக்கான், அவனை பிடிக்கிறதுக்காக தான் பின்தொடர்ந்து போயிட்டுருக்கேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என் லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணிட்டு நிச்சயமாக பஸ் ஸ்டாண்டு தான் போவான்னு நினைக்கிறேன், இல்லை ரயில்வே ஸ்டேஷனான்னு தெரில, நீங்கள் எப்படியாவது ரெண்டு இடத்துலையும் ஆளை போட்டு விட்ருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு ரெண்டு இடத்துக்கும் வந்து வண்டியில் வந்து ஃபோன் பண்ணி இந்த இடத்துல உள்ளவங்க தகவலை சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இவரும் கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஆட்டோவில் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்க விஷயத்தை வந்து வேகமாக போங்க அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காப்புல கார்த்தி.
வெளியூர் போகிறேன்ல, எனக்கு அதுக்காக தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன் முகத்தை அப்படின்னு சொன்னோன்னே, சரி பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கடா கிளம்பி போயிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இந்த இனிமேல் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொன்னபடி தானே வந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, சுற்றி முற்றி யாராவது வராங்களா என்ன ஏதுங்கிறத பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னை யாரும் வந்து கண்டுபிடிக்க முடியாது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனில் வந்து தகவல் லைட்டாக வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு திரும்புகிறாங்க. திரும்பி பார்க்குறப்ப வந்து மாயா ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறத வந்து நல்ல வேளை வந்து பின்பக்கமாக எந்த வண்டியும் வராததுனால வந்து கவனிக்கலை. சரின்ட்டு மறுபடியும் தலையை இப்படி திருப்பிட்டு இந்த பக்கமாக போகிறாங்க. போகிறப்ப தான் வந்து இங்கே வண்டியில் வந்து மாயா அடுத்தது பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து காசை கொடுத்துட்டு வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிடுறாங்க. இறங்குனதுக்கப்புறம் வண்டியில் ஏறி போய் வந்து சத்தம் இல்லாமல் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு சரி வெளியூர் கிளம்பி போகிறோம், இனிமேல் வந்து நம்ம எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த ரகுராம் குடும்பத்தை வந்து நிச்சயமாக பழி வாங்கிடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்தோடு வந்து உட்காந்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து குருவும் சரி இந்த பக்கம் கதிர் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒவ்வொரு வண்டியாக வந்து சுற்றி பார்க்குற தேடுற மாதிரி வந்து இந்த பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மாயாவும் வந்துட்டோன்னா, ஆஹா மூணு பேருமே வந்துட்டாங்களே, ஒரு வேளை வந்து நம்மளை தேடி தான் வந்திருக்காங்களா, இருக்க வாய்ப்பு கிடையாதே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் வந்து அப்படியே சீட்டுக்கு பின்னாடி வந்து லைட்டாக வந்து குனிஞ்சு அப்படியே மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த வண்டி நவுறப்ப கரெக்டாக வந்து மாயா தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு வந்து வண்டியில் வந்து மேலே ஏறுறாங்க. ஏறி பார்த்தா சுற்றி வந்து யாருமே காணுமே அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து கால் வந்து தெரியுது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பேக் வேறு வந்து இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு கரெக்டாக நிச்சயமாக கார்த்திக் பேக் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா சார் இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி மாயா வந்து அதிரடியாக வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி வந்து அவனை தூக்கி உள்ளே தூக்கி வச்சுட்டு வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். ஜானகிம்மா எப்படியும் வெளில வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.